அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை பயணம், எபிசோட் 1. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நபித்தோழரின் பெயர் அப்துர் ரஹ்மான் இப்னு ஷகர் என்றும் ஒரு சிலர் சொல்கிறார்கள். அது புகழ்பெற்ற தகவலாகவும் திகழ்கின்றது. இஸ்லாமை ஏற்பதற்கு முன்னால் அப்துல் சம் என்பது இயற்பெயராக இருந்தது. இஸ்லாமை ஏற்ற பிறகு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் என்றோ உமைர் என்றோ பெயர் சூட்டினார்கள். உள்ளூரில் தங்கியிருக்கும் பயணத்தில் இருக்கும் போதும் அண்ணலாரை விட்டு பிரியாமல் அருகிலேயே இருந்து தோழமையால் பயனுற்று தம்முடைய ஆன்மீகத்தையும் உள்ளத்தையும் பலப்படுத்தி கொண்ட மாபெரும் நபித்தோழர்களில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். யாவருக்கும் அதிகமாக அண்ணலாரை நெருங்கி நின்றவர். அண்ணலாரின் நபிமொழிகள் அனைத்தையும் மனனம் செய்து கொண்டவர், நினைவில் பதித்தவர், மற்றவர்களிடம் கேட்டு அறிவித்தவர். அதன் காரணமாகத்தான் எல்லா ஹதீஸ் துறை இயலாளர்களும் அதிக நபிமொழிகளை அறிவிப்பு செய்தவர் என்னும் சிறப்பு பட்டத்தை அபூ ஹுரைரா அவர்களுக்கு அறிவிக்கின்றார்கள். எல்லா நபித்தோழர்களிலும் மிக அதிகமான நபிமொழிகளை அறிவித்திருக்கிறார். 5364 நபிமொழிகளை அறிவித்திருக்கிறார். 600க்கும் அதிகமான சஹாபாக்கள், தாபிஈன்கள் அபூ ஹுரைரா அவர்களிடம் கேட்டு அறிவித்திருக்கிறார்கள். அவர்களில் ஒரு சிலர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூ ஹுரைரா அவர்களுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவருடைய பெயர் துஃபைல் இப்னு அமர், தௌஸ் கோத்திரத்தை சேர்ந்தவர். இருவர் ஒரே கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அவர் இஸ்லாமை ஏற்று தம் ஊருக்கு திரும்பி வந்தார். அங்கு இஸ்லாமிய பிரச்சாரத்தை தொடங்கினார். பெரும் முயற்சியை தௌஸ் கோத்திரத்தை சார்ந்த சில பேர் இஸ்லாமை ஏற்றார்கள். ஹுரைரா அவர்கள் கூறுகிறார்கள், நான் கைபருக்கு வந்த போது என்னுடைய வயது 30 கடந்து விட்டிருந்தது. என்னுடைய பெயர் அபு அப்துர் ரஹ்மான். மக்கள் என்னை அபு ஹுரைரா என்று அழைத்தார்கள். என்னிடம் ஒரு பூனைக்குட்டி ஒன்று இருந்தது. அதை கைகளில் அடக்கி கொண்டு அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்தேன். அதை கண்ட மக்கள் என்னை பூனையின் தந்தை என பொருள்பட அபு ஹுரைரா என்று அழைக்கிறார்கள். பிறகு அதுவே என் பெயராகிவிட்டது என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். மஸ்ஜிதுல் நபவியில் இருந்த திண்ணையே தம்முடைய வாழ்விடமாக அபு ஹுரைரா அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள். இறை தூதரின் மிம்பருக்கும் ஆயிஷாவின் அறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நான் சுருண்டு விழுந்து கிடப்பேன். மக்கள் என்னை பார்த்து சரியான பைத்தியம் இவன் என்று சொல்லிவிட்டு செல்வார்கள். ஆனால் பசி மயக்கத்தால் எதுவும் செய்ய இயலாமல் நான் சுருண்டு கிடப்பது யாருக்கு தெரியும் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் கூறுகின்றார்கள். ஏறக்குறைய 4 ஆண்டு காலமாக அண்ணலாரின் தோழமையில் நிறைய பேறுகளை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றார்கள். அபூ ஹுரைரா திண்ணை தோழர்களில் ஒருவராக திகழ்ந்தார்கள். முஸ்லிம் முஹாஜிரீன்கள் கொண்ட குழு அது. உலக பற்றற்ற உலக இன்பங்களை அடைவதில் ஆர்வம் காட்டாத முஹாஜிரீன்கள் நபித்தோழர்கள் மஸ்ஜிதுல் நபவியோடு ஒட்டி இருந்த திண்ணையிலே தங்கியிருப்பார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செல்வந்த அன்சாரி தோழர்களும் மற்ற முஹாஜிரீன்களும் அவர்களுக்கு கொடுப்பதை உண்பார்கள். அக்காலத்தில் ஒட்டுமொத்த மதீனாவின் நிலை ஒன்றும் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. திண்ணையில் இருப்பவர்களுக்கும் சரி, செல்வந்த சஹாபாக்களாக கருதப்படுவோருக்கும் சரி, ஒரே நிலையில்தான் காட்சியளித்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசியாறுவதற்காக பெரும்பாலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்திருப்பார்கள். சாப்பிட ஏதும் கிடையாது, அணிந்து கொள்வதற்கு சொல்லிக் கொள்ளும்படி உடுப்பு ஏதும் கிடையாது, பணிவிடை செய்வதற்கு வேலையாட்களும் கிடையாது. திண்ணை தோழர்கள் ஏறக்குறைய 70 பேர் இருந்தார்கள். ஒருவரிடம் கூட முழுமையான ஆடை கிடையாது. ஒரே ஒரு போர்வை இருக்கும், கழுத்தில் இருந்து கட்டிக்கொள்வார்கள். தொடரும் இந்த பயணம். தொடர்ந்து இந்த பயணத்தை கேட்கறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.